நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய கரூர் மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சின்னசாமி அவர்களை, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் ஓபிசியின் மாவட்ட தலைவர் திரு அட்டல் பழனிக்குமார் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு எனக்கு முன் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் நம்முடைய சட்டமன்ற கட்சி தலைவர் என் அருமை சகோதரர் திரு எஸ் ராஜேஷ்குமார் அவர்களை, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய என்னுடைய அன்பு சகோதரி திருமிகு சே ஜோதிமணி அவர்களை, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் என் அன்பு சகோதரர் RM Palaniswami அவர்களை, நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநில அமைப்பு செயலாளர் திரு ராம்மோகன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் திரு டி செல்வம் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கும் அருமை அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்களை, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கும் திரு மகேஸ்வரன் அவர்களை, வழக்கறிஞர் தென்னரசு அவர்களை, திரு மக்கள் ராஜன் அவர்களை, திரு சித்திக் அவர்களை, இளைஞர் காங்கிரசின் தலைவர் அன்பு சகோதரர் லெனின் பிரசாத் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கும் இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கீர்த்தி பெரியசாமி அவர்களை, மரியாதைக்குரிய குளித்தலை பிரபாகர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திரு சுப்பிரமணியம் அவர்களை, சர்வேயர் செல்வகுமார் அவர்களை, வட்டார தலைவர்களை, நகர தலைவர்களை மற்றும் காங்கிரஸ் கமிட்டியின் தேசிய நெஞ்சங்களை, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோர் பெயரையும் சொன்னதாக எடுத்துக்கொண்டு நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம் கட்சியை கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதும் கட்சியை பலப்படுத்துவதற்கான இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 80 விழுக்காடு தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் ஆய்வுக்குழுவும் ஆலோசனை கூட்டமும் நடத்தி முடித்திருக்கிறோம். இன்னும் ஏறக்குறைய 20 விழுக்காடு இன்னும் 10 நாட்களில் நாம் முடிக்க இருக்கிறோம். எதற்காக இந்த ஆலோசனை கூட்டம்? எதற்காக உங்களிடம் நாங்கள் கலந்துரையாட வந்திருக்கிறோம்? 1967க்கு பிறகு நாம் ஆட்சியை இழந்திருக்கிறோம்.
ஆனால் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் பெருந்தலைவர் காமராஜர் விதைத்த விதை விருட்சிகமாகிய உயிரோட்டத்துடன் இருக்கின்ற ஒரு இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். காங்கிரஸ் பேரியக்கம் என்பது எல்லா மக்களுக்குமான கட்சி. எவ்வளவோ தேசிய கட்சிகள் இருக்கின்றன, ஆனால் காங்கிரஸ் மட்டும்தான் எல்லா மக்களுக்குமான ஒரு சித்தாந்தத்தை உள்வாங்கிய கட்சி, கொள்கை கோட்பாடு உள்ள கட்சி. ஒரு ஒரு காலகட்டத்திலும் எல்லா கட்சிகளும் ஒரு பரிணாம வளர்ச்சி அடையும். ஆனால் மகாத்மா காந்தியடிகள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவுடன் அந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு பரிணாம வளர்ச்சி. 1885ஆம் ஆண்டு காங்கிரஸ் பேரியக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. தலைவர்கள் தலைமை பொறுப்பிலே இருந்தார்கள். ஆனால் மகாத்மா காந்தியடிகள் மோதிலால் நேரு ஒரு இளைஞரை அடையாளம் காட்டி இவர்தான் இந்த கட்சியை வழிநடத்துவார் என்று அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக ஜவஹர்லால் நேரு அவர்களை நியமித்தார்கள். அப்பொழுது பாகிஸ்தான் இந்தியாவோடு இருக்கிறது. பாகிஸ்தான் லாகூரில் நடைபெற்ற மாநாட்டில் ஒருமனதாக தீர்மானம் இயற்றப்பட்டது. முதல் ஜவஹர்லால் நேரு தலைவராக பொறுப்பேற்றவுடன் பூரண சுயராஜ் என்ற முழக்கத்தை முழங்கினார். அதற்கு முன்பிருந்த காங்கிரஸ் வேறு. ஜவஹர்லால் நேரு தலைமை பதவி ஏற்றவுடன் அந்த பூரண சுயராஜ் என்ற வரலாற்று சிறப்புமிக்க வார்த்தையில் இருந்து பிரிட்டிஷ்காரர்களுக்கு ஒரு நடுக்கம் வந்தது. சலுகை கேட்டார்கள், பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் ஜவஹர்லால் நேரு வந்த பிறகு பூரண சுயராஜ் என்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறாரே, அதிலிருந்து ஒரு பரிணாம வளர்ச்சி சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டது. ஒரு ஒரு தலைவருடைய காலகட்டத்திலும் ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி. ஜவஹர்லால் நேரு நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு மிகப்பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்தி உலகமே வியக்கின்ற அளவிற்கு இந்திய திருநாட்டை தலைநிமிர செய்தார். அதற்கு பிறகு அன்னை இந்திரா காந்தி எடுத்த தீர்க்கமான முடிவு, உறுதியான முடிவு, உலகமே இந்தியாவை திரும்பி பார்க்கின்ற தலைவராக பரிணாம வளர்ச்சி அடைந்தார். அவரை தேச துரோகிகள் படுகொலை செய்தார்கள். அதற்கு பிறகு அதிலிருந்து விலகாமல் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்று விஞ்ஞான யுக புரட்சியை கொண்டு வந்தார். அமெரிக்கா மிரளும் அளவிற்கு தலைவர் ராஜீவ்காந்தியுடைய அரசியல் பயணம் உலகெங்கும் உத்து பார்க்கப்பட்டது. அவரையும் சண்டாளர்கள் படுகொலை செய்தார்கள். பிறகு தலைவர் பதவியில யார் வருவார்கள், அந்த குடும்பத்தில் வருவார்களா, இனிமேவும் இதில் மிகப்பெரிய ரிஸ்கை எடுப்பார்களா என்று எதிர்பார்த்த பொழுது நான் இருக்கிறேன் என்று அன்னை சோனியா காந்தி அவர்கள் தலைமை பதவிக்கு வந்தார். 10 ஆண்டுகள் நல்ல ஆட்சி. இந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில தான் மக்களுக்கான உண்மையான சுதந்திரம், தகவல் பெறும் உரிமை சட்டம், உணவு பாதுகாப்பு, உணவு உறுதி திட்டம், எல்லோரும் தகவலை பெறலாம் என்று தகவல் பெறும் முயற்சி, அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட். இப்படி எல்லோருக்கும் கல்வி, ரைட் டு எஜுகேஷன், உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு எல்லோருக்குமான அரசு என்பதை அன்னை சோனியா காந்தி அவர்கள் 10 ஆண்டுகளிலே நிறுவினார். அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. 10 ஆண்டுகளாக இந்த தேசத்தில் என்ன நடக்கிறது, எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது, அறிவிக்கப்படாத அவசர நிலை, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்து கொண்டிருக்கிறது. பத்திரிகையாளர்களை சிறைபிடிப்பது, எதிர்கட்சி தலைவர்களை சிறைபிடிப்பது, எதிர்கட்சியாக முதலமைச்சர்கள் இருந்தால் அவர்களையும் சிறைபிடிப்பது, இப்படி ஒரு பாசிச ஆட்சி இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் அகற்ற வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும் என்றால் தலைவர் ராகுல் காந்தி கரத்தை நாம் பலப்படுத்த வேண்டும். இந்த தேசத்தின் முகமாக, இந்த தேசத்தின் குரலாக இருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவரான பிறகு அவர் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் ஆளுங்கட்சி திணறிக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது நாம் எதிர்கட்சி தலைவர் இப்பொழுது ஆளுங்கட்சியாக எப்பொழுது வருவது, தலைவர் ராகுல் காந்தி அவர்களை எப்பொழுது பிரதமராக்குவது, இதை எல்லோருக்கும் மனதுக்குள் எழுகின்ற வினா, கேள்வி. ஆனால் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை நாம் பிரதமராக்க வேண்டும் என்றால் கடுமையாக உழைக்க வேண்டும். அவர் மட்டும் 24 மணி நேரம் கட்சியை பற்றியும் தேசத்தை பற்றியும் மக்களை பற்றியும் சிந்தித்துக் கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கிறார். நாமெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ற கேள்வி நமக்குள் எழுகிறது. ஆகவேதான் என் அருமை தலைவர் பெருமக்களுக்கு வேண்டுகோளை வைக்கிறோம். கட்சியுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும், கட்சியுடைய கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும். இப்பொழுது இந்தியா முழுவதும் நாம் 99 இடங்களிலே வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த 99 என்பது 299 மாற்ற வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் இருந்து இந்த தீப்பொறி புறப்பட வேண்டும். ஒரு காலத்தில் 20 ஆண்டுகளுக்கு முன்பு 20 இடங்களுக்கு மேல் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை புதுடெல்லிக்கு அனுப்பினோம். அப்படியெல்லாம் அனுப்ப வேண்டும் என்றால் நம்முடைய கட்டமைப்பை, கட்சியை பலப்படுத்த வேண்டும். பலப்படுத்தினால் நமக்கு கிடைக்க வேண்டிய தொகுதிகளை எல்லோரும் கொடுப்பதற்கு தயாராக இருப்பார்கள். காங்கிரஸ் கட்சியை ஏன் பலப்படுத்த வேண்டும், வலிமைப்படுத்த வேண்டும் என்ற கேள்வியை சில பேர் கேட்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி வலிமை பெற்றால், பலமாக இருந்தால் இந்தியா கூட்டணி வலிமை பெறும். இந்தியா கூட்டணி வலிமை பெற்றால் இந்த தேசம் வலிமை பெறும். இதுதான் இங்கு இருக்கின்ற கருப்பொருள். இந்தியா கூட்டணியை திராவிட முன்னேற்ற கழகம், பொது உடைமை கட்சிகள், IUML, விடுதலை சிறுத்தைகள், கொங்கு நாட்டு மக்கள் கட்சி, எல்லா கட்சிகளும் இருக்கின்றன.
ஆனால் அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், விரும்புகிறார்கள் என்றால், காங்கிரஸ் இன்னும் வலிமை அடைய வேண்டும், காங்கிரஸ் இன்னும் பரந்து விரிந்து கிராமங்களிலே கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும், எல்லோரும் விரும்புவது காங்கிரஸ் வளர வேண்டும், பாசிச சக்திகளை ஒழிக்க வேண்டும். ஆகவே என்னுடைய தலைவர் பெருமக்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். கிராமங்களில காங்கிரஸ் பேரியக்கம் இல்லாத கிராமங்களே இல்லை. இங்கே பேசும் பொழுது நம்முடைய அருமை சகோதரி ஜோதிமணி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் அண்ணன் வேலுச்சாமி அவர்களும் நம்முடைய தலைவர் ஒருவரை பற்றி எடுத்து சொன்னார்கள். ஒரு பைஜாமா போட்டுக்கொண்டு 4 முழம் வேட்டியை எடுத்துக்கொண்டு சைக்கிளில கிராம கிராமமாக சென்று மரத்தடியில் உட்கார்ந்து கட்சியை வளர்த்த தலைவர் இங்கே இருக்கிறார் என்பதை இங்கே உறுதிப்படுத்தினார்கள். அவர்கள் காலத்தில் கட்சியெல்லாம் உயிரோத்தோடு வலிமையாக இருந்தது. அதே போன்று கரூர் மாவட்டத்தை நாம் முதன்மை கட்சியாக கொண்டு வர வேண்டும். எதற்காக முதன்மை கட்சியாக கொண்டு வர வேண்டும்? கடந்த முறை 5 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக நம்முடைய அன்பு சகோதரி ஜோதிமணி அவர்கள் சிறப்பாக பணியாற்றினார். மக்களுக்காக களத்தில் நின்று போராடினார். அடுத்து தேர்தல் வந்தது. கடந்த மாதம் ஏப்ரல் மாதம் தேர்தல் வரும் பொழுது எல்லோரும் சொன்னார்கள், அவர் எளிதாக வெற்றி பெற வைக்க வேண்டும், எளிதாக வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றால் வேறு தொகுதியில் நிற்க வைக்கலாம் என்று. ஆனால் அவர் உறுதியாக சொன்னார், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த கரூர் மாவட்ட மக்களுக்காகத்தான் நான் பணியாற்றுவேன், வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் நான் இங்கேயே நிற்பேன் என்று சபதம் ஏற்றார். எல்லோரும் என்னிடம் அவரை சமாதானப்படுத்துங்கள், திண்டுக்கல்லில் 7 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார், இன்னும் அவர் எந்த தொகுதி கேட்கிறாரோ அந்த தொகுதியை தருகிறோம் என்று. ஆனால் அவர் உறுதியாக இருந்தார், கரூர் மாவட்டம் என்னுடைய மண், கரூர் மாவட்ட மக்கள் என்னுடைய மக்கள், வெற்றியோ தோல்வியோ நான் இந்த மக்களோடு வாழ்கிறேன், இங்கேயே இருக்கிறேன் என்று முடிவு செய்து உறுதியாக இருந்தார். முதலமைச்சருக்கே இதில் ஆச்சரியம், டெல்லியில் உள்ள தலைவர்களுக்கெல்லாம் ஆச்சரியம். இப்படி இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட நாமின அபூர்வமான உறுப்பினர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அவரை வைத்து இந்த மாவட்டத்துடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். தலைவர் பெருமக்கள் எல்லாம் உங்களோடு இருக்கிறார்கள். நீங்கள் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் ஓடோடி வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையும் நன்றி கடனும் என்னவென்றால், கரூர் மாவட்டத்தை தமிழ்நாட்டின் முதன்மை மாவட்டமாக காங்கிரஸ் கட்சி இருக்கிறது என்ற செய்தியை நாம் அவருக்கு அனுப்ப வேண்டும். கட்சி இல்லையா என்று கேட்டால் கட்சி இருக்கிறது, அது மாற்று கருத்து கிடையாது. போராட்டம் என்றால் 1000 பேர் 2000 பேர் வருவார்கள், பொதுக்கூட்டம் என்றால் 2000 பேர் 3000 பேர் வருவார்கள், அதில் மாற்று கருத்து கிடையாது. கட்சி உயிரோட்டோடு இருக்கிறது. ஆனால் கட்சி உயிரோட்டத்தோடு இருக்கிறது, உயிர்ப்போடு இருக்கிறது. ஆனால் வாக்கு வங்கியை நாம் உயர்த்த வேண்டும். இப்பொழுது இருக்கிற வாக்கு வங்கியை விட 2 இலக்கங்களில் நாம் வாக்கு வங்கியை உயர்த்த வேண்டும். அதுதான் நம்முடைய அடுத்த டார்கெட்டாக வைத்து வேலை பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஆகவே ஓரிரு நாளில் இந்த செய்தியை சொன்னவுடன் நம்முடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய பெரியவர் சின்னசாமி அவர்கள், நான் உடனே இதை ஏற்பாடு செய்கிறேன், தள்ளி போட வேண்டாம், நாடாளுமன்ற உறுப்பினரும் செவி சாய்த்திருக்கிறார், அவரும் இங்கே இருக்கிறார் என்று சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மீண்டும் நான் சொல்வதெல்லாம், பாசிச சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை. நாம் தாமதப்படுத்தினாலோ கொஞ்சம் அமைதியாக இருந்தாலோ நாளை வேலையை பார்த்துக் கொள்ளலாம் என்ற கட்சி பணியில் முனைப்பு காட்டாமல் இருந்தாலோ தமிழ்நாட்டை ஆக்டோபஸ் போன்று பாசிச சக்திகள் அபகரிக்க தயாராக இருக்கின்றன. பொய்யும் புரட்டும் பேசி மக்களை திசை திருப்புவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய கடமை, நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய பெரியோர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள் ஆன்மாவாக நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எதற்காக தன்னுயிரை நீத்தார்களோ, எதற்காக பெரிய தியாகங்களை செய்தார்களோ, எதற்காக காங்கிரஸ் பேரியக்கம் வலிமையோடு இருக்க வேண்டும் என்று தன்னை மாய்த்துக் கொண்டார்களோ, அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் பேரியக்கம் உயிரோட்டத்துடனும் உயிர்ப்புடனும் நம்பர் 1 கட்சியாக இந்த மாவட்டத்தில் பரிணாம வளர்ச்சி பெற வேண்டும். அதற்காக நாம் இன்று முதல் இந்த சபதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு நாம் செய்யும் நன்றி கடனாக இருக்கும். ஆகவே இன்னொரு முறை உங்களை சந்திப்பதற்கு நான் வருகிறேன். இப்பொழுது புதியவர்கள் நம்முடைய கட்சியில இணைந்து கொண்டிருக்கிறார்கள், நீதி அரசர்கள் இணைகிறார்கள். இப்பொழுது ஒரு கட்சியிலிருந்து பெரும்பாலான தலைவர்கள் நாளை மறுதினம் இணைய இருக்கிறார்கள். அதனுடைய கூட்டம் இன்று திருச்சியில் நடக்க இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த என் அருமை மாவட்ட தலைவர் பொறுப்பாளர் அண்ணன் ஆர் எம் பழனிசாமி, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி ஜோதிமணி அவர்கள், அவரோடு உறுதுணையாக இருந்த வட்டார தலைவர், நகர தலைவர், கிராம தலைவர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.